Uchishta Ganapathy Aanmeega Nilayam. இன்றைக்கி என்ன ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறேன்னா, அற்புதமான ஒரு மூலிகை பற்றி பார்க்கலாம் வாங்க. நீ இந்த மூலிகை பாருங்கள், இதுதான் அரளி, சிவப்பு அரளி, சிவப்பு பூ விடக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அரளி. அரளி இலை பாருங்கள், இதுதான் அரளி. அரளிலே வந்து ஒரு குணாதிசயங்கள் இருக்குது. கணபதிக்கு வந்து இது உச்சிஷ்ட கணபதிக்கெல்லாம் வந்து உகந்த ஒரு மூலிகை சொல்லலாம். இந்த மூலிகை பாருங்கள், இந்த அமைப்பு சில பேருக்கு அரளி தெரியும், சில பேருக்கு தெரியாது. இந்த தண்டு அமைப்பு பாருங்கள், இந்த பூ அமைப்புலாம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் பூ. அரளி பூன்றது இப்படி தான். இதை தான் உச்சிஷ்ட கணபதிகளுக்கு எல்லாமே உகந்த ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதில் என்ன ஒரு குணாதிசயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது இலைகள் எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். இது வந்து ஒரு 10 அடி 12 அடி வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதில் ஒரு குணாதிசயங்கள் பாருங்கள். இதில் வந்து ஒரு புல்லுருவி வந்திருக்கு பாருங்கள். இதுதான் புல்லுருவி. அலரியில் வந்து புல்லுருவி இருக்குது. இந்த புல்லுருவியில் வந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு புல்லுருவி. இந்த புல்லுருவி எதுக்கெல்லாம் பயனாகுது அப்படி பண்ணிங்கனாக்கில், வசியத்தன்மை வந்து 100% 100க்கு 100 பக்காவாக வேலை செஞ்சு கொடுக்கும். வெள்ளை இறக்கம் புல்லுருவி எப்படியோ, வெள்ளை இறக்கம் இது எப்படியோ அதே மாதிரி இதுவும் அந்த இது இனத்துக்கு சேர்ந்த மாதிரி இது வசியத்தன்மை அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வெள்ளை சிவப்பு அரளியில், சிவப்பு அரளியில் வந்து பஜனை இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா அலரியில் வந்து பஜனை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது. இந்த செடியிலோட இதில் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சக்தி ஃபுல்லும் சக்தி இதுக்குள்ளே அடங்கியிருக்கும். இந்த தாவரத்துக்குள்ளோட வந்து இந்த புல்லுருவிகளுக்கு வந்து அவ்வளோ அற்புதம். இதுக்கு வந்து தொழில், வியாபாரம், வசியம் அனைத்து விஷயத்துக்குமே இது வந்து பயன்படுத்தலாங்க. அரளி இதுதான் அரளிக்கு உண்டான மூலிகை. அரளி இது இலை பாருங்க, இப்படி தான் இருக்கும். பஜனை பாருங்கள், புல்லுருவி. எங்கள் சைடு வந்து பஜனை அப்படின்னு சொல்லுவாங்க, பஜனை அப்படின்னுவாங்க. அது சுத்தமான பேரில் வந்து இது வந்து புல்லுருவின்னு சொல்லுவாங்க. இந்த புல்லுருவி வந்து மிக சக்தி வாய்ந்த புல்லுருவி. இதை வச்சு அனைத்து விஷயமும் பண்ணலாம். இது இதுதான் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது பார்க்குறதே அரிது அரிது. சில இடத்துல கிடைக்காது. இது பார்க்குறது ரொம்ப அற்புதம். நிறைய இடத்துல கிடைக்காது, சில இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். அது பெரிய ஒரு அதிசயம். இதெல்லாம் வச்சு பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ஒரு தொழிலுக்கும் வியாபார விஷயத்துக்கும் ஜன விஷயம் எல்லா விஷயத்துக்குமே வச்சு இது பயன்படுத்தலாம். இது தனிச்சும் வேலை செய்யும், கூட்டு மூலியம் வச்சு வேலை செய்யலாம். அதனால் எல்லோரும் எடுத்து பயன்படுத்துங்க.